எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். பல முட்டாள்களுக்கு நடுவில் ஒரு அதிபுத்திசாலி தன்னை முட்டாளாக அடையாளப்படுத்திக்குவான். நம்மளை சுற்றி நிறைய முட்டாள்கள் இருக்கிறாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல நான் அறிவாளி அப்படின்னு காட்டுறது புத்திசாலித்தனம் இல்லை. உன்ன மாதிரி நானும் ஒரு முட்டாள் தான் அப்படின்னு காட்டுறது தான் புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஏன் ஒரு அதிபுத்திசாலி அதை அப்படி செய்கிறான்னு சொன்னால், முட்டாள்களுக்கு மத்தியில் நாம் அறிவாளியாக இருக்கிறது முட்டாள்களினுடைய அகந்தை அது நேரடியாக போய் தாக்கும். அப்போ அந்த முட்டாள்கள்லாம் என்ன செய்வாங்க, நாமளை முட்டாளாக்குறதுக்கு அவன் பல முயற்சி செய்வான். அவனை பல முயற்சி செய்ய விட்டு அவன்கிட்ட ஆர்கியூ பண்ணி நம்ம முட்டாளாகிறத விட ஆமா நான் முட்டாள் தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இதை நம்ம வேற மாதிரி பார்க்கலாம். ஒரு நாட்டில் ஒரு அரசர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பெரிய மன வருத்தம், பெரிய கவலையிலே இருக்கார். என்ன விஷயம்னா, அரசருக்கு ஒரே பையன்தான், இளவரசர். அவர் பெரிய முட்டாளா இருக்காரு. எந்த அளவுக்கு முட்டாள்னா, ஆடை அணியறதுக்கு பயப்படுறார், ட்ரெஸ் போடுறதுக்கு பயப்படுறாரு. ஆடையே இல்லாம ஒரு அறைக்குள்ள உட்காந்துருக்காரு. பல வைத்தியம் பார்த்தாச்சு. மருத்துவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய தலை சிறந்த மருத்துவர்கள் வந்து அவரை ட்ரீட் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் வேலைக்காகல. ஞானிகள் வராங்க, அறிஞர்கள் வராங்க, அமைச்சர்கள் எல்லாருமே, அமைச்சரவையே ட்ரை பண்ணிடுச்சு அவர் ட்ரெஸ் போட வைக்கிறதுக்கு. எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் வந்து ஆடை அணியறதுக்கு மறுக்கிறார். ஆடையே இல்லாம தான் உள்ள உட்காந்துருக்கார். அரசருக்கு பெரிய கவலை. ஏன்னா அடுத்து நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு, இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு ரொம்ப வருத்தப்போட இருக்கும்போது ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் வரான். அரசர்கிட்ட, என்ன அரசே பிரச்சனை? இந்த மாதிரி என் பையன் ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு பயப்படுறான், ட்ரெஸ்ஸே போடாமல் இருக்கிறான், கேட்டால் இது இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு என்கிட்ட ஆர்கியூ பண்ணுறான், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு அரசர் சொல்கிறார். பிச்சைக்காரன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்களா, உங்கள் பையனை நான் ட்ரெஸ் போட வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. யார் யாரோ வந்து முயற்சி பண்ணாங்க. சரி இது ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சைக்காரனை அனுப்பிச்சு வைக்கிறார் அறைக்குள்ளே. எங்கே இளவரசர் இருக்கார் இல்லையா, அந்த அறைக்குள்ளே. கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் ட்ரெஸ் போட்டு வெளில வராங்க. இளவரசரும் பிச்சைக்காரனும் நல்ல ட்ரெஸ் போட்டு வெளில வராங்க. அவர் வந்து அரசரை பார்த்துட்டு வாழ்த்து வாங்கிட்டு இளவரசர் அந்த பக்கம் போயிடுறார். இவர் பிச்சைக்காரரை கூப்பிட்டு கேட்குறார், எப்படி பல மருத்துவர்கள், பல ஞானிகள், பல அறிஞர்கள், அமைச்சரவையே முயற்சி பண்ணி செய்ய முடியாத ஒரு விஷயத்த நீ எப்படி செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது பிச்சைக்காரன் விஷயத்த சொல்றான். அரசே நீங்க கோச்சுக்கலன்னா ஒரு விஷயத்த நான் சொல்லட்டா? நான் கோச்சுக்க மாட்டேன் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அரசர் சொல்றாரு. என்ன பிச்சைக்காரன் சொல்றான், என்னதான் இருந்தாலும் நீங்க இவ்வளவு அறிவாளியா இருந்து என்ன பிரயோஜனம், உங்க பையன் முட்டாள் தான். ஒரு முட்டாள்கிட்ட புத்திசாலித்தனமா பேசி வேலை வாங்க முடியாது, அவன்கிட்ட நாமளும் முட்டாள் மாதிரி தான் பேசணும், அப்பதான் வேலை நடக்கும். அது மாதிரி நான் உள்ள போன உடனே அந்த பிச்சைக்காரன் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா, உள்ள போனோடனே அவனும் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டான். இப்போ இளவரசை பார்த்து அவன் இப்படி சொன்னானா, உங்களை போல ஒரு புத்திசாலி தான் இத்தனை நாளாக நான் தேடிக்கிட்டு இருந்தேன், உலகத்திலேயே நான் மட்டும்தான் இந்த சிந்தனையோடு இருக்கேன்னு நினைச்சேன், என்ன மாதிரி நீங்கள் இருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம் இளவரசே அப்படின்னு இவன் பேசியிருக்கான். இளவரசர் அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு, ஆமாம் வெளியில் இருக்கிறவன் எல்லாம் பைத்தியக்காரனாக இருக்கிறான், எல்லாரும் ட்ரெஸ் போட்டு சுற்றிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி புத்திசாலித்தனம் எவனுக்குமே இல்லை, நான் புத்திசாலி அதனால நான் வெளியில் போகாமல் இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாராம்.
இப்போ பிச்சைக்காரன் சொல்கிறான், நாம புத்திசாலிகளாக இருந்துட்டு எதுக்கு அறைக்குள்ளே இருக்கணும், நாம தானே வெளியில் இருக்கணும். பைத்தியக்காரங்கெல்லாம் வெளியில் சுற்றும் போது நாம ஏன் அரசே ஒரே அறைக்குள்ளே இருக்கணும், வாங்க வெளியில் போகலாம். அவருக்கு உடனே வந்திருக்காரு, இப்படி போனால் பைத்தியங்களுக்கு கோவம் வந்துடும், நம்மளை கல்லால் அடிச்சிருவாங்க. வெளியில பைத்தியக்காரங்களுக்கு மத்தியில நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னா நாமளும் அவங்கள போல நடிக்கணும். அரசே நீங்க ஆடையை போட்டுட்டு வாங்க, நம்ம அவங்க முன்னாடி நடிச்சுட்டே நம்ம புத்திசாலிகளா இருக்கலாம் அப்படின்னு நான் சொன்ன உடனே இளவரசருக்கு புரிஞ்சிருச்சு, அவர் ஆடையை போட்டு வெளியில வந்துட்டாருன்னு சொன்னாராம். நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, நம்ம கிட்ட ஒருத்தன் முட்டாள்தனமா பேச வரான் அப்படின்னாலே அவன் முட்டாள்னு நமக்கு தெரிஞ்சிரும். அவன் பேசும்போதே நமக்கு தெரிஞ்சிரும். அவன்கிட்ட போய் நீங்க ஆர்கியூ பண்ணீங்கன்னா நீங்களும் முட்டாள் தான். நம்ம ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்போம், பல ரிசர்ச் பண்ணி தான் அதுக்குள்ளே நம்ம இறங்கியிருப்போம். அதில் என்ன ரிஸ்க் இருக்குது எல்லாமே நமக்கு தெரியும். அவன் வந்து நம்மள்ட்ட பேசுவான், இதில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குது தெரியுமா, இதில் என்ன இருக்குது தெரியுமா ஆகும் அப்படின்னு அவன் பேசும்போது உடனே நமக்கு கோவம் வரும். என்ன நீ இப்படி தெரியாமல் பேசுற, இதெல்லாம் நான் தெரியாமல் தான் வந்திருப்பேனா, இது இது இந்த இந்த விஷயம் அப்படின்னு நீங்கள் அவன்கிட்ட பேசிட்டீங்கனாலே நீங்கள் முட்டாள் தான். அவன் முட்டாள்தனமாக பேசும்போது ஆமான்னு அவன்கிட்ட சரண்டர் ஆகிடணும். அவன்கிட்ட நீங்கள் உங்களுடைய அறிவாளித்தனத்தை காட்டுறதுக்கு நீங்கள் முயற்சியே பண்ணக்கூடாது. நாம் ஒரு படிப்பு எடுத்து நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம், அதில் என்ன ஸ்கோப் இருக்குது, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் அந்த துறையை தேர்ந்தெடுத்து நம்ம படிக்கிறோம். அவன் வந்து நமக்கு லெசன் எடுப்பான், இதுலலாம் வந்து எந்த ஸ்கோப்பும் இல்லைன்னு. அவன்கிட்ட போய் நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது, இது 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 இதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் அவன்கிட்ட ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நம்ம முட்டாள்னு ஆகிடுவோம். ஒரு பொருளை நம்ம வாங்கி வச்சுருப்போம் பிராண்டடாக, அதில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சு இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்போம். அவன் வந்து சொல்லுவான், இதெல்லாம் ஒரு பொருளா, நீ இங்கே வாங்கியிருக்கணும் அங்கே வாங்கியிருக்கணும். அவன்கிட்ட நீங்கள் ஆர்கியூ பண்ணக்கூடாது. இது எப்படிப்பட்ட பொருள் தெரியுமா, இதில் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா, தேவையில்லை. முட்டாள்களிடத்தில் ஆர்கியூ பண்ணி உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உண்மையான அதிபுத்திசாலி யார் அப்படின்னு சொன்னால் அவன் முட்டாள்னு தெரிஞ்சோன்னா அவன் சைலண்ட் ஆகிடுவான், அவன்கிட்ட பேசவே மாட்டான். முட்டாள்கிட்ட ஆர்கியூ பண்ணி நீங்களும் வந்து முட்டாள் ஆகிடாதீங்க. யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.